எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம இதயம் தாங்க. இதயத்தை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. உடம்புக்கு தேவையான எல்லா ரத்த ஓட்டமும் இதயம் மூலமாக தான் நம்மளுக்கு கிடைக்கிது. அப்படிப்பட்ட இதயத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹார்ட் அட்டாக் முதற்கொண்டு பல்வேறு விதமான நோய்கள் வந்துட்டுருக்குங்க. ஏன்னா ஹார்ட் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம மூளையே நல்லாயிருக்கும். ஏன்னா மூளைக்கும் ரத்த ஓட்டத்தை அனுப்பி பாதுகாக்கிறது நம்ம ஹார்ட்டு தான் இல்லையா? உடம்பு ஃபுல்லாகவே வேலை செய்யணும் அப்படின்னா ஹார்ட்டு தேவை. அப்போ அந்த ஹார்ட்டு நல்லா இயங்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சிம்பிளாக ஒரு பத்து வகையான உணவுகளை நான் சொல்கிறேங்க. இதை முடிஞ்ச போதெல்லாம் உங்கள் உணவு பட்டியலில் தினமும் ஒன்றோ ரெண்டோ அந்த மாதிரி வச்சு சேர்த்துட்டே வந்து லைஃப்பில் இதை கடைப்பிடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா ஹார்ட் டிசீஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் குறைஞ்சி போயிடும். ஹார்ட்டும் நல்லாயிருக்கும். இதயத்தை பாதுகாத்து முழு ஆயுளோடு நம்மளால் வாழ முடியும். அப்படிப்பட்ட பத்து வகையான உணவுகளை வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. உங்களோட பிபி எவ்வளவு இருக்குது, சுகர் எவ்வளவு இருக்குது, அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நானே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஒரு சர்ப்ரைஸ் என்ன தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்ல போகிற அந்த பத்து உணவுகளும் நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய தமிழ் உணவுகள் தாங்க. ரொம்ப காஸ்ட்லியான உணவுலாம் கிடையாது, ரொம்ப சீப்பான உணவு தான். அன்றாடம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவாக தான் மேக்ஸிமம் இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஹார்ட் வந்து சூப்பராகிடும். வாங்க பார்க்கலாம். முதலாவது பார்க்க போகிற என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்பு. இது வந்து கம்மங்கூழ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கோயில் அங்கமெல்லாம் ஊற்றுவாங்க. கம்பு வந்து நீங்கள் தோசையாகவோ இல்லை கூழாகவோ சமைச்சு நீங்கள் சாப்பிட்லாங்க. இது எதனால் இதயத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து, மெக்னீசியம், ஆன்டி ஆக்சிடென்ட் இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள இரத்த குழாய்களை படியக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைச்சி பிளட் ப்ரெஷரை ரெகுலேட் பண்ணி இதயத்தை பாதுகாக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கீரை. எந்த கீரையாக இருந்தாலும் சரிதாங்க. முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, அகத்திக்கீரை, ஏகப்பட்ட வகை இருக்குல்ல. உங்களுக்கு தெரிஞ்ச கீரை வகைகளை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, எல்லோரும் தெரிஞ்சுப்போம். இந்த கீரைகளில் நீர்ச்சத்து, நார்ச்சத்து எல்லாமே இருக்குங்க. இது போக பார்த்தீங்கன்னா இரும்புச்சத்து, பொட்டாசியம், ஃபோலேட் இந்த மாதிரி சத்துக்கள்லாம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மூணாவது பார்த்தீங்கன்னா கொள்ளு. நம்ம ஊரில் ஒரு பழமொழி தெரியுமா, இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளு. கொளுத்தவனா என்னது? ரொம்ப ஃபேட்டாக, ரொம்ப கொலஸ்ட்ரால், ரொம்ப தடிமனாக இருப்பாங்க இல்லையா, உடல் பருமன். அவங்களுக்கு கொள்ளு சாப்பிட்டா அவங்க வந்து பலசாலியாக ஆகலாம். குதிரை எப்படி கொள்ளு சாப்பிட்டு பலசாலியாக இருக்குது அந்த மாதிரி. நம்ம ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா கொள்ளு ரசம் வைப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். நீங்கள் என்றைக்காவது உங்கள் வீட்டில் விருந்து, ஃபங்க்ஷன் அதுலெல்லாம் நிறைய நான்வெஜ் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுக்கு மறுநாள் வீட்டில் கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா மொதல் நாள் சேர்ந்த கொலஸ்ட்ரால் எல்லாம் கரைஞ்சி போயிடும். இந்த கொள்ளு பார்த்திங்கன்னா புரோட்டீன் முக்கியமான சோர்ஸுங்க. இது போக பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸு, ஃப்ளாவனாய்ட்ஸு, நார்ச்சத்து இதெல்லாம் நிறைஞ்சிருக்கு. இது உடம்புல வந்து தேவையில்லாத கொழுப்பெல்லாம் அகற்றி, நான் சொன்ன மாதிரி கொலஸ்ட்ரால் எல்லாம் அகற்றி உடம்புல பிளட் சர்க்குலேஷனை சூப்பராக மெயின்டைன் பண்ணுது. நாலாவது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர், நார்ச்சத்து நிறைய இருக்குங்க. மியூசிலேஜ்னு சொல்லக்கூடிய வழுக்கு வழுக்குன்னு ஒரு பொருள் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை கரைச்சி இதயத்துக்கு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயை வந்து ரொம்ப ஆயில் விட்டு ஃப்ரை பண்ணி அந்த மாதிரி சமைக்காமல் முடிஞ்ச வரைக்கும் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் கடலெண்ணெய் யூஸ் பண்ணி கொஞ்சமாக ஆயில் விட்டு சமைச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. சின்ன வயசுலலாம் வெண்டைக்காவை நம்ம பச்சையாக சாப்பிடுவோம் இல்லையா, கழுவிட்டு, அந்த மாதிரி கூட அப்போ நீங்கள் சாப்பிட்டு வரலாம். அஞ்சாவது பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம் உளுந்து.
பெண்கள் வந்து பியூபர்ட்டி வராங்க இல்லையா, வயசுக்கு வந்த அப்புறம் ப்ரோட்டீனுக்காக முதல்ல தேர்வு செய்யக்கூடியது உளுந்து தாங்க. ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜில் இருக்குது, வெஜ்ஜிலே பார்த்தீங்கன்னா பீன்ஸில் இருக்குது, கொண்டக்கடலை எல்லாத்துலேயும் இருக்குது. ஆனால் அந்த உளுந்தில் உள்ள ப்ரோட்டீன் வந்து ஒரு விதமான ஸ்பெஷல் ப்ரோட்டீன். அதனால தான் பெண்களுக்கு வந்து வயசுக்கு வந்த அப்புறம் உடனே உளுந்தங்களி அதெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா. அப்போ ஒரு ஸ்பெஷலான ப்ரோட்டீன் கொண்டு வந்த உளுந்து வந்து இதயத்தில் சேரக்கூடிய தேவையில்லாத அந்த கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சி இதில் உள்ள ஃபைபர் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட கட் ஹெல்த்னு சொல்லக்கூடிய வயிறுக்கும் உளுந்து ரொம்ப நல்லது. ஆறாவது பார்த்தீங்கன்னா திணை. திணை அரிசி, திணை மாவு அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா. இது தோசை சுட்டு சாப்பிட்லாம், சமைச்சு சாப்பிட்லாம், சோறு மாதிரி சாப்பிட்லாம். இது க்ளூட்டன் ஃப்ரீங்க. இதில் ஃபைபர் நிறைய இருக்குது. உடம்புல உள்ள சுகரை இது கண்ட்ரோல் பண்ணுது, பிபியை கண்ட்ரோல் பண்ணுது. முக்கியமாக இதில் மெக்னீசியம் இருக்குது. இது உடம்புல பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி உடம்பு ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு, தசைகள்லாம் நல்லா ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு இது உதவுது. ஏழாவது பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை. நம்ம சாதாரணமாக அந்த ஒயிட் சுகர்லாம் சாப்பிட்றதை விட்டுட்டு நாட்டு சர்க்கரை சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லதுங்க. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. இப்போ கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு எடுத்துட்டிங்கன்னா நாட்டு சர்க்கரையிலையும் கொஞ்சம் சுகர் இருக்க தான் செய்யுது. ஆனால் வெள்ளை சர்க்கரையில் கெமிக்கல் அதெல்லாம் கலக்கனால உடம்புக்கு கேடு. இந்த நாட்டு சர்க்கரை பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கும், கெமிக்கல் எதுவுமே இல்லை. அதனால் இதையும் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா இதயத்துக்கு இது ரொம்ப நல்லது. ஆனால் இந்த நாட்டு சர்க்கரையை விட நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது பனை வெல்லம்னு சொல்கிறோம் இல்லையா, கருப்பட்டி. அதை பொடிச்சு வச்சு அதை நீங்கள் டீல காஃபியில் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இதில் கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து கம்மி. பனையிலேருந்து வரக்கூடிய, பனை மரத்துலேருந்து வரக்கூடிய எல்லாமே பதநீர் ஆகட்டும், பனை வெல்லமாகட்டும், பனை கற்கண்டாகட்டும் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் இனிப்பும் நம்மளுக்கு கிடைக்கும். எட்டாவது பார்த்திங்கன்னா கோகோனட் சொல்லக்கூடிய தேங்காய். இதுதான் சில பேருக்கு டவுட்டாக இருக்கும். சில டாக்டர் சொல்கிறாங்க தேங்காய் சாப்பிடாதீங்க, உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாயிரும், இதயத்துக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறாங்களே டாக்டர் கேட்டிங்கன்னா, எல்லாமே அளவுக்கு மிஞ்சினால் அமுதம் நஞ்சு. ஆனால் தேங்காயில் பார்த்தீங்கன்னா குட் ஃபேட்டுன்னு சொல்லக்கூடிய ஹெச்டிஎல்னு சொல்கிறோம் இல்லையா, ஹை டென்சிட்டி லிப்பிட், நல்ல கொழுப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அது ரொம்ப இருக்குங்க. அளவாக நீங்கள் தேங்காய் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இதயத்துக்கு, உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. ஒம்பது முருங்கைக்காய். இந்த ட்ரம் ஸ்டிக்குன்னு சொல்லக்கூடிய முருங்கைக்காய் வச்சு சில சினிமா படங்களே சொல்லியிருப்பாங்க. ஆமாங்க, இது அதிக அளவு சத்து வாய்ந்ததுங்க. வைட்டமின் ஏ, சி, பொட்டாசியம், ஃபைபர்னு சொல்லக்கூடிய நார்ச்சத்து இதெல்லாம் அதில் நிறைஞ்சிருக்கு. இரும்பு சத்தும் இதில் இருக்குங்க. உடம்புல உள்ள தேவையில்லாத வீக்கத்தையெல்லாம் போக்கி பிளட் ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. ஆண்மை சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் இந்த முருங்கைக்காய் உதவுது. பத்தாவது பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் குழம்பு. உங்களுக்கு தெரியும் இல்லையா, சுண்டைக்காய் சண்டைக்கு வரையாட சுண்டைக்காய் பயல் அப்படின்லாம் பழமொழி சின்ன வயசில் நான் சொல்லி பார்த்துருக்கேன், நானே சொல்லியிருக்கிறேன். அதாவது மீனிங் தெரியாது, ஆனால் அப்படி சொல்லிட்டு வரோம் இல்லையா. அப்படிப்பட்ட அந்த சுண்டைக்காய் வந்து இதயத்துக்கு ஹெல்ப் பண்ணுது. சுகர் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுண்டைக்காய் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க. இது மட்டும் இல்லாமல் உடம்போட பிளட் சர்க்குலேஷனை மெயின்டைன் பண்ணி பிபிஎல்லாம் ரெகுலேட் பண்ணி உடல் ஆரோக்கியத்தையும் இதய ஆரோக்கியத்தையும் இது மேம்படுத்துது. ஸோ இப்போ நான் சொன்ன அந்த பத்து வகையான உணவுகள் ரொம்ப சிம்பிள் தானே, நம்ம தமிழ்நாட்டு உணவுகள் தானே. சில உணவுகள் இப்போ நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும், சில உணவுகள் நம்ம முன்னோர்கள்லாம் பயன்படுத்திய உணவுகள் திரும்ப அது வரணுங்க நம்ம பழக்கத்தில். நம்ம பழக்கத்தில் இதை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளும் முன்னோர்கள் மாதிரி நூறு வயசு வரை சூப்பராக வாழலாம். அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் இந்த உணவு பழக்க வழக்கத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வாங்க.
இதய ஆரோக்கியம் மேம்படும். சுகரு, ப்ரெஷரு, பிபி எல்லாமே சரியாயிடும். இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணால் பத்தாது, உங்கள் சுற்றி உள்ள ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.